Hi friends, எல்லாருக்கும் காலை வணக்கம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு புதிய உச்சத்தை வந்து தொட்டுக்கிட்டே இருக்குங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு தொண்ணூறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பத்தாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு எழுநூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு தொண்ணூறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதினோராயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு எழுநூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொன்னூற்று நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.